Thiruparankundram மலை உச்சியில் KarthigaiDeepam ஏற்ற வேண்டும் என ஐகோர்ட் உத்தரவிட்டது. அதனை நிறைவேற்ற தமிழக அரசு முன்வரவில்லை. இதனால் மாநில அரசை கண்டித்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இந்து முன்னணியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் சந்திராபுரம் பிரிவில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்து முன்னணி மாநில தலைவர் KadeshwaraSubramaniam கலந்து கொண்டார். ஆர்ப்பாட்டத்தில் கையில் தீபம் ஏந்தி தமிழக அரசை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. பின்னர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர்.
தீபம் ஏத்துனா ஒரு கலவரம் வரும்னு சொல்றாங்க. ஒண்ணு, அது தர்கா இல்ல. ரெண்டாவது, தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல கோயிலுக்கு முன்னாடி பெரியார் சிலை வச்சிருக்காங்க. அப்ப அங்க கலவரம் வராதா? இந்துக்கள் கோபம் வராதா? இந்த அரசாங்கம் வேணுமே இந்துக்களுக்கு விரோதமா நடக்குது. அது ரொம்ப மோசமான அரசாங்கம். இந்த வெங்கடேசன் அவர்கள் ஏதோ கலவரம் தீபம் ஏத்துனா கலவரம்னு சொல்லியிருக்காரு. நான் சொல்றேன், அவருக்கு உண்மையிலேயே தைரியம் இருந்ததுன்னா அங்க இருக்க மதர்கார் மக்கள் மதர் மக்கள் மேல் இவருக்கு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா பதவி ராஜினாமா பண்ணிட்டு நிக்கட்டும். திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்தோன்னு சொல்றவங்களே எங்களுக்கு ஓட்டு வேண்டாம் அப்படி நின்னாருன்னா உண்மையிலேயே அவரை பாராட்டலாம் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லாத இன்னைக்கு தமிழ்நாடு பூரா இந்த தீபம் ஏத்தணும், கோர்ட்டை மதிக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு பூரா இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. திருப்பூர்ல பதினஞ்சுக்கு மேற்பட்ட இடங்கள்ல இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. அவங்க திமுக இருக்கவங்களே சொல்றாங்க, இது கருணாநிதி இருந்தா சரியா கையாண்டிருப்பாரு, அவரே என்ன வாங்கி கொடுத்திருப்பாரு, இது இப்ப அவருக்கு தப்பான வழி காமிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா இது இந்த அரசாங்கம் காணாம போறதுக்கு இது ஒரு வழிவகுக்குன்னு சொல்றாங்க.